மெய்யன்பர்களே, மாதா பிதா குரு தெய்வமுடன் உங்களை வணங்கி வினை தீர்க்கும் வேளாண் வெண்பாக்கள் 101 என்ற பாடலிலே 63ஆம் வெண்பா பாட உள்ளேன். நீள் புவியில் நீ இருக்க யார் தயவு யான் கேட்க, நீள் புவியில் நீ இருக்க யார் தயவு யான் கேட்க, கோள்புவனம் அண்ட சராசரம் கொள், கோள்புவனம் அண்ட சராசரம் கொள், நீள் நிமலன் ஆடல் அரசனரன் நின்வாய் சொல் கேட்டிட, நின்வாய் சொல் கேட்டிட, கூடிலா நோய் தொற்று கேட்காதா, கூடிலா நோய் தொற்று கேட்காதா முருகா முருகா, தமிழ் முதல்வாடியே முன்வா, வேண்டும் அடியவர்க்கு வேண்டுவன விரைந்து தா.